ஹலோ மக்களே, தமிழ்நாட்டே இப்போ இந்த விஷ சாராயம் திரும்பி பார்க்க வச்சிருக்க. kallakurichi மாவட்டத்தில் கருணாபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் கள்ள சாராயம் அப்படின்னு சொல்கிற இந்த இல்லீகல் ஆல்கஹால் வித்துட்டு இருந்தாங்க. அதை வாங்கி குடித்தவங்களுக்கு இப்போ பல பாதிப்பு நடந்திருக்கு. இதுக்கும் அதிகமாக சொல்ல போனோம்னா உயிர் பலியே நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இது வரைக்குமே 39 பேர் உயிரிழந்திருக்காங்க இந்த கள்ள சாராயம் குடிச்சு. அது மட்டும் இல்லாமல் பல பேர் இந்த சாராயத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. சில பேர் அவங்க காது கேட்குற திறன் இழந்திருக்காங்க. வயிற்று வலி, கண் வலி போன்ற பல பிரச்சனையில இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. அதனாலேயே இந்த விஷயம் இப்போ ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் இதுக்கு இப்போ ஒரு அவசர கூட்டமும் போட்டிருக்காங்க. அண்ட் தமிழ்நாடு போலீஸுமே இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கிறவங்கள தேடி தேடி கைது பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமாவும் இந்த பலி எண்ணிக்கை இதுக்கப்புறமும் உயரலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எங்களோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மது அருந்தது உடலுக்கு கேடுதான். ஆனால் கவர்மெண்ட்டு அதை அஃபீஷியலாக திறந்து வச்சிருக்காங்களே, அது ஏன் அப்படின்னு பல பேருமே கேட்குறாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கவர்மெண்ட்டே ஒரு சுகாதாரமான முறையில் இந்த சாராயத்தை வித்துட்டு இருக்காங்க. ஆனால் இது தெரியாம மக்கள் இந்த மாதிரி கள்ள சாராயத்தை குடிச்சு தான் உயிரை விட்டுறாங்க. இது ஒரு பக்கத்து இருக்கிறப்போ மது ஒழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரமும் பண்ணிட்டு வராங்க. மது ஒழிப்பு தேவைதான், பட் இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸுமே இந்த மாதிரி சென்சிட்டிவ் விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ மக்களே, இதுக்கப்புறமும் ரொம்ப அவேர்னஸாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மாதிரி கள்ள சாராயத்தை குடிச்சு உயிரை விட்டுறாதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக கிராமப்புறங்களில் தான் அதிகமாக இருக்குது. அதனாலே இன்னும் டைட்டான ரெகுலேஷன்ஸ் வரணும் இந்த மாதிரி பிரச்சனையை தடுக்கிறதுக்கு. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.